எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் படத்துக்கு வந்து தடையா அப்படின்ற மாதிரி முதல் டாபிக். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அமரன் அப்படின்ற படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்து அந்த சர்ச்சைக்குரிய ஒரு டயலாக் வந்து வந்துச்சு அப்படின்றதற்காக இந்திய இராணுவமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாருக்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கமல் சாரும் அதை கேட்டு அந்த வார்த்தையை நீக்கி இப்போ வந்து படம் ரெடியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில் வந்து இருந்துச்சு. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வந்து நாங்கள் வந்து கேஸ் போட போகிறோம், கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து தடை செய்ய வேண்டும், முஸ்லீம் வெறுப்பு வந்து இந்த படத்தில் வந்து காட்டப்படுது. ஸோ இப்போ வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா வந்து கமல் சார் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பாக தடை விதிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே உருவமை எரித்து கமல் சாரை கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி போராட்டம்லாம் பண்ணாங்க இன்னொரு கட்சியினர். ஸோ இது எந்த அளவுக்கு இந்த படம் வந்து கான்ட்ரவர்சியாக போகுமா இல்லை எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்டான ஒரு விமர்சனங்கள் தான் இந்த படத்துக்கு வந்து எதிராக வந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சார் பட்டறையிலேருந்து வந்திருக்காரு, ஸோ வேற மாதிரி அவர் வந்து நடிப்பின் ஒரு திறன் வந்து காமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து விமர்சனங்கள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கும் கமல் சாருக்கும் இந்த படம் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது அப்படி தான் கத்திட்டு இருப்பாங்கப்பா, எதுவும் பண்ண மாட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. பட் தெரியலங்க, அதை பற்றி டீட்டெயிலாக எதுவும் தெரியல. ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து இந்த வசனம் நீக்கியாச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், படத்தை படமாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து இந்த குணா படத்தில் வந்த அந்த ஒரு காட்சி அமைப்பு, அந்த படம் எடுத்த அந்த ஒரு லொக்கேஷன், இதெல்லாம் வந்து ரீக்ரியேட் பண்ணி மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்து பயங்கர ஹிட் ஆயிடுச்சுங்க. அதில் இந்த கண்மணி அன்போடு காதலன் அந்த சாங் இருக்குல்ல, அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எவ்வளோ டைம் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு கேள்வி வந்துருச்சு போல். அதுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக சந்தான பாரதி அவர்கள் இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதில் மெயினாக வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாக் ஆகிட்டோம். குணா படத்தில் வர அனைத்து பாடல்களும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாராம் இளையராஜா அவர்கள். ஸோ அது வந்து பிரமிச்சு போயிட்டாராம். அதை கேட்டோன்னே எல்லாருமே என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்டு தான் இளையராஜா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை தேட்டர்ஸ் இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கால்வாசி தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லுங்க. எல்லாம் கமல் சார் அந்த சைடில் மீட் பண்ணார் தெரியுமா, அந்த டீமை மீட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்த உடனே கமல் சார் ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி அந்த படத்தை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னையில் கிட்டத்தட்ட நூறு கோடி அளவுக்கு வந்து அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக் வந்து சொல்லுதுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரீச்சு. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் அந்த படத்தோட டேரக்டர் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. நாங்கள் எல்இடி லைட்லாம் வச்சு இரு எடுத்துகிட்டு போய் எங்களுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அந்த குகையில் போய் ஷூட் பண்ணுறதுக்கு. அவர் அந்த காலத்தில் அந்த மனுஷன் எடுத்திருக்காரு.
எவ்வளோ தூரம் வந்து உழைப்பை சிந்தி எடுத்திருப்பாரு, எவ்வளோ தூரம் அந்த படத்தை வந்து கஷ்டப்பட்டு எடுத்திருப்பார் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காருங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக கமல் சாருடைய ஃபேனாக அவர் வந்து பேசியிருக்காரு. நாங்கள் வந்து அவர் எடுத்த அவ்வளோ கஷ்டப்பட்டது, நாங்கள் இப்போ எடுத்தது வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த காலத்தில் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல், கேமராவும் நவீனம் கிடையாது, லைட்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த ஒரு டைமில் இந்த ஒரு பிரம்மாண்டத்தை எடுத்திருக்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது செம்மையான கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கதை விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து தலையிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாராம். குணா படம் ஒர்க் பண்ணும்போது அதெல்லாம் வந்து சிதம்பரம் சார் வந்து சொல்லியிருக்காரு. சந்தான பாரதி சார்லாம் வந்து நான் பேசினேன், கதையில் தலையிடவே இல்லை, பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ண சொல்லிட்டாரு, சுதந்திரம் கொடுத்துட்டாருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அளவுக்கு வந்து புகழ்ச்சியின் உச்சியில் வந்து கமல் சார் வந்து சென்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜ் ரஜினி ரசிகர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பாராட்டி கமல் சார் மென்ஷன் கூட பண்ணல. அந்த அளவுக்கு காண்டுங்க ரஜினி சாரால் முடியாததை கமல் சார் வந்து பண்ணி இப்போ இந்த படமெல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு வைத்தறிச்சல் மொமெண்ட்டாக தான் இருக்குது ரஜினி ரசிகர்களுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? நிறைய பேர் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க கார்த்திக் சுப்புராஜ், யோ என்னையா உங்க ரஜினிகாந்த் நல்ல படத்தை கொடுக்க சொல்லியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன்று. அடுத்து நடிகை கிரண் இருக்காங்கல்ல, அன்பே சிவம்ல ஒர்க் பண்ணாங்கல்ல, அவங்க லேட்டஸ்ட்டாக ஒரு பேட்டியில் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த படத்துக்கு வந்து நான் ஃபுல் மேக்கப் போட்டு அவர் முன்னாடி நின்னேன், ஓகேவா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லாத்தையுமே எடுத்து மேக்கப்பில் அவ்வளோ நாலேஜ் இருந்துச்சு அவருக்கு. டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் இது பண்ணி கலைச்சி விட்டு, நீங்கள் வந்து சிம்பிளாக இருந்தால் போதும், ஏன்னா இந்த படத்துக்கு அவ்வளோதான், இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு முதல் ஷாக்கிங்காக இருந்தது. பட் இருந்தாலும் இவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட்டாக எல்லா துறையிலையும் தெரியுமா அவருக்கு அப்படின்ற மாதிரி நான் பிரமிச்சு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. அடுத்து லைக்காவை இந்தியன் டூ தான் காப்பாற்றணும் போலங்க. லால் சலாம் மரண அடியான் லைக்காவுக்கு. ஸோ அவங்க எந்திரிக்கவே முடியலையாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்தியன் டூக்கு அவங்க வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், நம்ம வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு சங்கர் சார் கிட்ட சொல்லியிருக்காங்களாம். ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி. ஏன்னா படம் வந்து சரியான ஃப்ளாப் லால் சலாம. ஸோ அதெல்லாம் ஈடுகட்ட அளவுக்கு இந்தியன் டூ உடைய வெற்றி வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சங்கர் சார் கிட்ட வந்து அவங்க பேசியிருக்காங்களாம். அவரும் வந்து சரி ஓகே அப்படின்ற மாதிரி. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து ஷெடியூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக்காக தான் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அந்த பாடலுக்கு. இந்த ரெண்டு பாடல் மட்டும் பெண்டிங் இருந்துச்சுல அதுக்கு. ஸோ அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சங்கர் சாரும் கமல் சாரும் லைக்காவுக்கு காப்பாற்றிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.